வணக்கம். நாம் இன்று சங்க இலக்கியத்தில் ஒன்றான நற்றிணை என்ற நூலை பற்றி பார்க்க இருக்கிறோம். சங்க இலக்கியம் என்று சொல்லும்போது சங்ககால மக்களினுடைய வாழ்வியல் சார்ந்த நெறிமுறைகளை பற்றி பல்வேறு கருத்தாக்கங்களை நமக்கு கண்முன்னே தருகின்ற ஒரு நூலாக சங்க இலக்கியம் விளங்குகின்றது. அந்த வகையிலே சங்க இலக்கியத்தில் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என்று இருபெரும் பிரிவுகள் இருக்கிறது. சங்க இலக்கியத்தில் எட்டுத்தொகை நூல் என்று சொல்லும்போது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்குபுரி பாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்து எட்டுத்தொகை என்று சொல்லுவார்கள். அதில் நற்றிணை என்பது சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல்களில் முதல் நூலாக அறியப்படுகிறது. இந்த நற்றிணை என்பது 400 பாடல்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த நற்றிணை நூலானது அகம் சார்ந்த ஒரு நூல். சங்க இலக்கியத்தை மூன்று நூல்களாக பிரிக்கின்றார்கள். ஒன்று அகம் சார்ந்த நூல்கள், இரண்டு புறம் சார்ந்த நூல்கள், இன்னொன்று அகம்புறம் சார்ந்த நூல்கள். அகம் சார்ந்த நூல்கள் என்பது ஒரு தலைவன் தலைவியினுடைய சங்ககால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காதல் மற்றும் இல்லற வாழ்வை பற்றி பேசக்கூடிய ஒரு நூலாக அகநூல்கள் இருக்கிறது. ஏன் அதற்கு அகம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், அகம் என்பது தலைவன் தலைவனுடைய காதலை பிறருக்கு அறிவுறுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதால் அதை அகம் என்றும், அகம் என்றால் உள்ளம், உள்ளே என்று பொருள். அதனால் இந்த காதல் சார்ந்த நூல்களை பேசக்கூடிய ஒரு நூலாக அகநூல் இருக்கிறது. அந்த அகநூலிலே முதலாவதாக இருக்கக்கூடிய நூல் நற்றிணை என்ற நூல். இந்த நூலிலே 400 பாடல்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த நூலை பாடிய புலவர்கள் என்று பார்க்கின்ற போது 175 புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த புலவர்கள் ஒரே காலத்தில் வாழ்ந்தவராக இருக்கவில்லை. காரணம், சங்க இலக்கிய பாடல் என்பதே பல்வேறு காலங்களில் வாழ்ந்த, பல்வேறு காலகட்டங்களில் இருந்த புலவர்களினுடைய பாடல்களினுடைய தொகுப்பாகத்தான் சங்க இலக்கியம் இருக்கிறது. இந்த 175 புலவர்களும் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் நற்றிணை. இந்த தொகுப்பு எப்படி தொகுக்கிறார்கள் என்றால், அடி எல்லையை அடிப்படையாக கொண்டு நூல்கள் தொகுக்கப்படுகிறது. உதாரணமாக நற்றிணை என்று சொன்னால் அது 9 அடி முதல் 12 அடிகள் வரை இருக்கக்கூடிய பாடலை ஒரு தொகுப்பாகவும், 4 அடிகள் முதல் 8 அடிகள் வரை இருக்கக்கூடிய பாடலை குறுந்தொகை என்றும், ஐங்குறுநூறு என்பது 3 அடிகளிலிருந்து 5 அடிகளை உடையது ஐங்குறுநூறு என்றும் சொல்லுவார்கள். அதே போல் சிற்றெல்லை நற்றிணைக்கு 9 அடிகளும் பேரெல்லை 12 அடிகளும் இருக்கிறது. தொகுத்தவருடைய பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவருடைய பெயர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தொகுத்தவர் என்றால் இந்த நூலை தொகுத்து கொடுத்தவர் என்று பொருள். தொகுப்பித்தவன் என்றால் இந்த நூலை தொகுப்பதற்கு உதவி செய்த அல்லது நிதி வழங்கிய அல்லது செல்வந்தர் அல்லது.